இன்னைக்கு ஃபெமின் விளாக்ஸ்ல என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, நிறைய பேருக்கு நம்மளோட தமிழ்நாடு கவர்மெண்ட் பஸ்ஸோட டிக்கெட் எப்படி ஆன்லைன்ல புக் பண்ணணும்னு தெரியாது. ஸோ அதை பத்தி தான் இன்னைக்கு பார்க்க போறோம். உங்க மொபைல்ல இருக்க ப்ரௌசரை ஓப்பன் பண்ணி www.tnstc.in அப்படின்னு போட்டீங்கன்னா இந்த வெப்சைட் வரும். இந்த வெப்சைட்டுக்குள்ள போனீங்கன்னா இ டிக்கெட் லாகின் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணீங்கன்னா அது ஒரு ஆப்ஷனுக்குள்ள கூட்டிட்டு போகும். அதுல போயிட்டு சைன்இன் கேட்கும். நீங்க வந்து ஆல்ரெடி யூசரா இருந்தீங்கன்னா உங்களோட யூசர் நேம் பாஸ்வேர்டை போட்டு லாகின் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா கீழேயே கிரியேட் அன் அக்கௌண்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதில் போய் அக்கௌண்ட்டை கிரியேட் பண்ணி அதில் கேட்குற டீட்டெயில்ஸ் எல்லாம் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு அக்கௌண்ட் கிரியேட் ஆகும். அந்த அக்கௌண்ட் யூசர் நேமை வச்சு லாகின் பண்ணீங்கன்னா அதில் போயிட்டு சர்ச் ஆப்ஷன் இருக்கும். எந்த ஊர்லேருந்து எந்த ஊருக்கு போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரம் டு பிளேஸ் இருக்கும். அதை வந்து கிளிக் பண்ணீங்கன்னா அதில் உங்களோட நீங்கள் எந்த ஊருக்கு போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு டைப் பண்ணாலே ஆட்டோமேட்டிக்காக டிஸ்பிளே ஆகும். அதை கிளிக் பண்ணீங்கன்னா கீழே வந்து டேட் இருக்கும். எந்த டேட் ட்ராவல் பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த டேட்டையும் கிளிக் பண்ணீங்கன்னா ரிட்டன் ஜேர்னி இருக்கும். உங்களுக்கு ரிட்டன் ஜேர்னி நீங்க சேம் டைம் புக் பண்றீங்க அப்படின்னா அந்த டேட்டை கொடுத்தா போதும். இப்போ இதுக்கு பக்கத்துலேயே டைம் அப்படின்னு ஒரு ஆப்ஷன்ல எனின்னு இருக்கும். அதாவது எனி கொடுத்தீங்கன்னா 24 ஹவர்ஸ் என்னென்ன சர்வீஸ் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு டிஸ்பிளே ஆகிரும். அதுல இல்லை உங்களுக்கு இந்த டைமுக்கு தான் வேணாம் அப்படின்னா அதை போய் நீங்க கிளிக் பண்ண போதும். அப்புறம் வந்து அதுல என்ன கிளாஸஸ், அடல்ட், சில்ட்ரன் அப்படின்னு இருக்கும். நீங்க யாருக்கு புக் பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுல ஃபீமேல் மேல் செப்பரேட்டாவே இருக்கும். இதெல்லாம் ஃபில் பண்ணிட்டு நீங்க வந்து சர்ச் கொடுத்தீங்கன்னா பஸ்ஸோட லிஸ்ட் எல்லாமே வரும். எந்த பஸ் எங்கேருந்து போகுது அப்படின்னு நீங்க பார்க்கணும்னா இந்த ப்ளூ கலரை கிளிக் பண்ணீங்கன்னா அந்த பஸ்ஸோட ரூட் வியூ வந்து உங்களுக்கு அதோட ப்ரைஸு, அதோட என்ன எத்தனை கிலோமீட்டர் போகுதுன்னு வரைக்கும் உங்களுக்கு அதில் டிஸ்பிளே ஆகும். நீங்கள் இந்த மாதிரி பஸ்ஸோட டீட்டெயில்ஸை நீங்கள் செக் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் அப்படியே இந்த சைடு வந்தீங்கன்னா புக்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணீங்கன்னா பஸ்ஸோட சீட்டிங் லே அவுட் ஓப்பன் ஆகும். அந்த சீட்ல உங்களுக்கு எந்த சீட் வேணுமோ அப்படின்னு சொல்லிட்டு நீங்க செலக்ட் பண்ணீங்கன்னா அதுக்கப்புறம் உங்களோட டீட்டெயில்ஸ் சைடில் கேட்கும். என்ன மாதிரியான டீட்டெயில்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா உங்களோட பேர், உங்களுடைய வயசு, உங்களுடைய ஐடி ப்ரூஃப், அப்புறம் நீங்க வந்து ஏதாவது ஸ்பெஷல் கேட்டகரியில் ட்ராவல் பண்ணுறீங்களா, அதாவது சீனியர் சிட்டிசன், ஃபிசிக்கல் சேலஞ்சு, இவங்களுக்கு எல்லாமே ஒரு டிஸ்கவுண்ட் இருக்குது. ஸோ அதையும் போய் நீங்கள் ஃபில் பண்ணீங்கன்னா அதுக்கு கண்டிப்பாக அந்த பாஸ் இருக்கணும். அதையும் ஃபில் பண்ணி அந்த ஐடி ப்ரூஃபோட நம்பரையும் கொடுத்தீங்கன்னா அதுக்கப்புறம் கடைசியாக சப்மிட் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். இதுக்கப்புறம் வந்து பேமெண்ட் மெத்தட், நீங்கள் வந்து உங்களுடைய டெபிட் கார்டு இல்லை நெட் பேங்கிங் இதை வச்சு நீங்கள் பேமெண்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு சீட் புக் ஆயிரும். ஸோ சீட் புக் பண்ணுறது முக்கியம் இல்லை, நீங்கள் என்ன ஐடி ப்ரூஃப் கொடுக்குறீங்களோ அதை மஸ்ட்டு கொண்டு போகணும். அதே போல் போர்டிங்னு ஒரு ஆப்ஷன் இருக்கா, அது வந்து கிளிக் பண்ணீங்கன்னா அந்த பஸ்ஸுக்கு எங்கெங்கே போர்டிங் கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு வரோம். இது வந்து நாகர்கோயிலேருந்து போட்டிருக்கனால காவல் கிணறுன்னு ஒரு ஏரியாவில் வந்து இன்னொரு போர்டிங் கொடுத்துருக்காங்க.
ஸோ நாகர்கோயிலில் புக் பண்ணிட்டு காவல் கிணறுல ஏறுறவங்க அந்த போர்டிங்கை போட்டாங்கன்னா அங்கே ஏறிக்கலாம். இதுல என்னென்ன பாஸ் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க. நீங்க ஜெனரல் பப்ளிக்னா உங்களுக்கு எந்த கன்செஷனும் அப்ளை ஆகாது. இல்லை இருக்க மற்ற எது போட்டீங்கனாலும் உங்களுக்கு கன்செஷன் அப்ளை ஆகும். இதுக்கு நீங்க கண்டிப்பா கவர்மெண்ட் மெடிக்கல் சர்டிஃபிகேட் வித் அதை வந்து உங்களோட நியரஸ்ட் டிப்போல வந்து நீங்க ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கணும். இதுல கேட்குற எல்லா டீட்டெயிலையும் கரெக்டாக கொடுத்தீங்கன்னா அதுக்கப்புறம் பேமெண்ட் மெத்தட் போகும். பேமெண்ட் மெத்தட்ல போய் பேமெண்ட் பண்ணிட்டீங்கன்னா உங்களோட சீட் கன்ஃபார்ம் ஆயிரும். இனிமேல் சீசன் டைம் வந்து முண்டி அடிச்சுட்டு போயிட்டு நீங்க உங்க பஸ்ஸை பிடிக்க வேணாம். நீங்க முன்னாடியே புக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரீயா அந்த டைமுக்கு போயிட்டு நீங்க ஏறி ஹாப்பியா போகலாம்.
கவர்மெண்ட் பஸ் டிக்கெட் புக் பண்ணுறது எப்படிங்கிறத நான் வீடியோ பண்ணியிருக்கேன்.
பாதுகாப்பான பயணத்திற்கு நம்மளுடைய அரசு பேருந்துகளை பயன்படுத்துவோம்.
இந்த வீடியோவில் உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.
அண்ட் இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
அதுக்கு உங்களுக்கு நான் வந்து கிளியரான எக்ஸ்பிளனேஷன் கொடுக்குறேன்.
அண்ட் உங்கள் ஃபெமின் விலாக்ஸை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதுங்க.